வாங்க. அண்ணே அண்ணே அண்ணே.
அந்த கை போடுறாங்க.
Good morning. ஐயோ. ஏய் ஏய்.
உன்னை யாரையா கூப்பிடுறேன்?
ஏய்
உன்னை யாரு?
ஐயா
அடி பட்டை தேடி விடுவேன்.
ஏய்
நானே சித்த வாத்தியார் மகன் மாணிக்க வாத்தியார் நான் கூப்பிட்டோம்.
எங்க?
சரி ஏய் ஐயா தெரியல, நல்லா பாரு.
கொலாய் மூடிட்டு உள்ள போ.
ஏய் நல்லா பாரு, நல்லா பாரு.
ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, எங்க அந்த அருள்மியா?
இருக்கிறோம்.
அவரை வர சொல்லு, அவரை பார்க்கணுமே.
ராஜமாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏ வாடா வாடா முடியாப்பா. ஏ வர சொல்லு. ஏ ராஜமாணிக்கம்.
ஏய் நல்லா பாரு.
ஏய் வாடா டா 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 டா. ஐயோ ஐயா வணக்கம் வணக்கம். உங்க அம்மாவோ.
பாப்பா உட்காரு பாப்பா.
தலைவா,
உங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வாத்தியார் வந்துட்டாங்க. எனக்குன்னு ஒரு கிறுக்கு புதியம்,
டேய் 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 வருவாங்கடா.
எனக்குன்னு ஒருத்தர் எவனுமே இல்லையே.
அண்ணா, எங்க தலைவருக்கு ஒரு மைக் கொடுங்கண்ணா. அண்ணா ஒரு மைக் கொடுங்க.
Audio sound system.
எங்களுக்கு வேற எதுவும் தெரியலையே.
ஏய் வாத்தியாரி யாரு?
உங்க வாத்தியார் யார்?
கணேசன். கணேசன் எங்க இருந்தாலும் வெளியே வந்தாலும் வாங்க வாங்க.
ஆ அண்ணா வாங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை பார்க்கணும்னா அருமையா இருக்கிறீங்க. நீங்களா நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாயா.
நாடகம்லாம் ஆடுவீங்க.
ஆ
அவன் அந்தாண்ட வந்து உட்காருப்பா.
வணக்கம்.
நீங்க ரெண்டு பேரும் வாத்தியாரா?
ஆ
இப்ப யாரு ஊம்பட்டு வந்திருக்கீங்க?
என்ன வாத்தியார் இல்லாம சித்தநாதன் பட்டாபரகாரம் வச்சிருக்க மாதிரி பட்டம் போட்டு வந்திருக்கான்.
சரி சரி, நாமளே பேசி கொண்டிருந்தால் ஆகும்.
ஆ நெறி நேரமாகும். நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு தலைநகர் பொன்னாடு இது வீரகாரன் கோவில்.
வீரகாரன் கோயில் என்றால் தாய்நாடு தலைநகரம் மச்சு மாநகரம்.
ஆமா,
இந்த மச்சு மாநகருக்கு எழுந்தருளிய ஆண்களை பிறந்த பெண்களை பிறந்த மற்ற மனுதர்ம சகோதர சகோதரிகளும் பள்ளிக்கு செல்கின்ற இளவயது மாணவ மாணவிகளும் அலிகடலென அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்பமார்கள் தாய் குலங்கள்.
காரணம் என்ன? ஸ்ரீலாஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அகிலமெல்லாம் அருள் பாலிக்கின்ற ஆண்டவனாய் வழங்கி வரக்கூடிய ஸ்ரீ வீரகாரன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக பக்த கொடிகள் சார்பாக அனைவர்களும் ஒருமனதாக ஒன்று கூடி தெருக்கூத்து வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய மாபெரும் தெருக்கூத்து.
சரித்திரத்தை உண்டாக்கணும்.
ஆமா,
நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு பிரம்மாண்ட மேடை.
ஆமா.
பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் தெருக்கூத்தை
ஆமாங்க, ஆமாங்க. சில பல சரித்திர நாயகர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க ஐயா.
தெரியுமா?
ஐயா, நீங்க சொன்னா தெரியும். நீங்க பெரியவர்களா நீங்களே சொல்லுங்க. உங்க வாயால சொன்னா நல்லா இருக்கும்.
நாங்க சொன்ன அப்புறம் பைத்தியக்காரன் சொல்லுவாங்க.
நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் என்ன சாமிக்கு?
வீரக்காரனுக்காக இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா, ஓ, வீரகாரனுக்காக நாடகம்.
ஆமா.
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
அதாவது சிவபுராணத்தில் ஒரு பாகம்,
ஓ, சிவபுராணத்தில் ஒரு பாகம்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாய் வழங்கி வரக்கூடிய திசைக்காளி அம்மன் பிறப்பு
சரிங்க.
காரியவன் பிறப்பு.
பிறப்பு
இல்லையே, சிங்கமுகா சூரிய சம்காரம்.
சூரன் சம்காரம்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு அற்புதமான நாடகம் இல்லையா தலைவரே? சரிங்க. இந்த அற்புதமான நாடகத்தில் இப்பொழுது யார் வருகிறார்?
சரி, அதாவது தேவாதி தேவர்களுக்கு தலைவனாய் வழங்கி வரக்கூடிய தேவராஜன் என்று சொல்லக்கூடிய தேவகோமா இந்திர பகவானே வருகின்றார்.
சரி, ஆமாங்க. உடனே வருகிறாரா ஐயா?
ஆமா.
அவரை உடனே வர சொல்லுங்க.
ஏய், வர சொல்லட்டுமா?
வர சொல்லி விடுங்க பார்க்கலாம்.
ஏய்,
வா சொல்லுங்க.
வருவானா? வருவா அப்படியா? வருவா வருவா அப்படியான்னு கேட்டான்.
வருகிறா.
நான் உள்ள போறேன்.
உள்ள போறேன்.
ஏன்னா சந்தா கேட்டா, சாரா கேட்டா, கொலை கேட்டா, ரேப்பா.
ஏண்டா நான் என்னடா உள்ள போறேன்னா?
உள்ள போறேன்னா ஆஹா.
அவரு தான் சொன்னாரு.
உள்ள போறேன்னா? ஏய், எங்களுடைய ஓட்டைக்குள்ள போறேன்டா.
சாமி, அந்த சாமி சாமி சாப்பிடு.
என்ன மேல கை
ஓட்டைக்குள்ள போறேன்.
ரைட் ஓகே, நீ உள்ள போலாம்.
ஏ தம்பி பா, ஏ அந்த.
வர சொல்லுங்க சாமி.
வருகிறேன்.